வணக்கம். பன்னிரண்டு ராசிகளில் செவ்வாய் இருந்தால் என்ன பலனை ஏற்படுத்தும் என்பதை இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளிலும் எப்படி செவ்வாய் தன்னுடைய பலன்களை ஏற்படுத்துவார் என்பதை நாம் இப்போ தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். முதல் ராசியான மேச ராசியில் சூரியன் இருக்கின்ற பொழுது என்ன பலன் கொடுப்பார் என்பதை நாம் காணொலி மூலமாக முந்தைய காணொலியில் சில விளக்கங்களை அளித்திருக்கிறோம். இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாய் இருந்தால், செவ்வாய் இருக்க பிறந்தவர்களுடைய குணநலன்கள், செவ்வாய் இருந்தால் அதனுடைய பலன் என்ன என்பதை இந்த காணொலியிலே இப்போ நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இங்கே ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கின்ற பொழுது அங்கே சுக்கிரன் வீடாக இருப்பதால் அங்கே பெண்கள் தொடர்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மிகுதியான உணவு உட்கொள்ளக்கூடிய சூழ்நிலை அங்கே இருக்கும். குறைவான மக்கள் பேர் இருக்கும். செல்வமும் இருக்கும். வெறுப்புடைமை, சுமை தாங்குதல், நன்றியும் மரியாதையின்மை, நன்றியும் மரியாதையின்மையும் அங்கே இருக்கும். பற்பல நம்ப முடியாத நடவடிக்கை அங்கே இருக்கும். தீமையாய் பேசுபவர், இசையில் நாட்டமுடையவர், பாவம், உறவினர் பகை, தன் குலத்தை அழித்தல், தன் குலம் கெட்டு போகட்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கக்கூடியவர். ரிஷபத்தில் செவ்வாய் இருக்க பிறந்தவர் செவ்வாய் ரிஷபத்தில் இருந்தால் என்ன பலன் செய்யும் என்பதை, சுக்கிரன் செவ்வாய் இணைவு என்றாலே அங்கே காம கொடூரம் இருக்கும் என்று சாஸ்திரங்களே சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உள்ளதை உள்ளபடிதான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். செவ்வாய் சுக்கிரன் இணைவு, செவ்வாய் வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் செவ்வாய் என்பதெல்லாம் நாம் இப்பொழுது செவ்வாய் எந்த ராசியில் இருந்தால் என்ன பலன் என்பதை மட்டுமே நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
சில மாற்று கிரகங்கள் இடமாறி இருந்து இருக்கும் என்பதை பற்றியெல்லாம் எட்டு குடையவர் ஆறிலும் ஆறு குடையவர் எட்டிலும் இருப்பார் என்றெல்லாம் இன்னும் போக போக இடம் மாறி இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன பலன்களை தரும் என்பதெல்லாம் வருங்காலத்தில் தொடர்ந்து உங்களுக்கு காணொலியாக வழங்க இருக்கிறேன். தற்பொழுது ரிஷபத்தில் செவ்வாய் இருந்தால் அதனுடைய பலன் என்ன என்பதை தங்களுக்கு விளக்கியிருக்கிறேன். வாழ்க வளமுடன்.